ஓகே, இப்போ நம்ம பார்ட் 1ல பார்ட் பில மூணாவது கேள்வியை பார்ப்போம். மூணாவது கேள்வி பேப்பர்ல பார்த்தீங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும், பரப்பளவு கேள்வியாக வந்தது. சரி, அப்ப கேள்விக்கு முன்னாடி நம்ம பரப்பளவுல தேவையான சில சமரி, ஒரு சாராம்சம் ஒன்று பார்த்துருப்போம். பரப்பளவு நம்மளுக்கு தெரிஞ்ச சில வடிவங்களுக்கான பரப்பளவு எப்படி கோவை பெறப்படுதுன்னு பார்ப்போம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சதுரம், சதுரம்னு சொல்ல தெரியும் தானே, ஒவ்வொரு பக்கங்களும் ஒண்ணுக்கு ஒன்று சமனா இருக்கும். இது ஏன்னு போட்டா இதுவும் ஏ தான், இதுதான் சதுரம். அப்ப இந்த சதுரத்தின் பரப்பளவு எப்படி தரப்படும்? நீளமும் அகலமும் சமன். அப்ப நீளத்தையும் அகலத்தையும் பெருக்குனா ஏ வர்க்கம்னு வரும். சரியா? அப்ப இதுதான் பரப்பளவு. சுற்றளவு பார்த்தீங்களா இருந்தா எல்லா பக்கங்களையும் கூட்டணும். இங்க லேசு 4 ஏ ஆக வரும். ஏ சக ஏ சக ஏ சக ஏ 4 ஏ ஆக வரும். ரெண்டாவது செவ்வகத்தை பாருங்க, ஏ, அப்ப இதுவும் ஏ தான், இது பி. இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. செவ்வகத்துட்டு பரப்பு நம்மளுக்கு எழுத முடியும் ஏ தர பி. சரி, நீங்க வேணா ஏபின்னு எழுதலாம். சுற்றளவு வரும் ஏ சக பி சக ஏ சக பி. அப்ப அந்த ஏ ரெண்டும் கூட்டப்பட 2 ஏ சக 2 பி. இதை வேணா நீங்க கொஞ்சம் சுருக்கலாம். ரெண்டை ஒரு பொதுவாக வெளியே எடுக்க ஏ சக பி வெளியில 2 இப்படி வரும். இது செவ்வகம். மூணாவது முக்கோணத்துக்கு வரும். முக்கோணம் ஒண்ணுல பரப்பளவு எழுதணுமாக இருந்தால் நம்மளுக்கு அடி வேணும், செங்குத்துயரம் வேணும். சரியா? செங்குத்துயரம் அது ஒரு எச்சுன்னு போடணும். அப்ப இந்த முக்கோணியின் பரப்பு அரை தர அடி தர செங்குத்துயரம். நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவீங்க. இந்த அரையை வந்து இங்கே போட மாட்டீங்க. இணைகரத்துக்கு பரப்பு கேட்டால் அரை தர அடித்தர செங்குத்துயரம்னு சொல்லுவீங்க. அப்படி இருக்கக்கூடாது. அரை தர அடித்தர செங்குத்துயரம் ஞாபகம் இருக்கும். சரியா? முக்கோணத்துக்கு அதான் பரப்பு, அரை தர அடித்தர செங்குத்துயரம். சுற்றளவு நீங்க எழுதலாம் எப்படி? 3 நீளங்களையும் கூட்டிவிட நேரடியாக வரும். அது இந்த பக்க நீளங்கள் மாற மாற ஒண்ணுக்கு ஒரு ஒவ்வொரு முக்கோணிக்கும் ஒவ்வொரு விதமாக மாறும். அப்ப அதுக்கு நேரடியாக கோவை ஒன்றா எழுத முடியாது. சுத்தி உள்ள நீளங்கள் எல்லாத்தையும் கூட்டி பாருங்க, சுற்றளவு வரும். அடுத்தது வட்டம். வட்டம்னு சொன்னா அதுக்கு ஒரு மையமும் ஆரையும் கட்டாயம். சரியா? இந்த ஆர் ஆரை உடைய வட்டத்தின் பரப்பளவு உங்களால எழுத முடியும் பை ஆர் வர்க்கம். சுற்றளவு சுற்றியுள்ள நீளம், அதாவது பரிதியின் நீளம் எவ்வளவு? 2 pi r. இங்க பைங்கிறது 22 7. சரிதானே? அப்போ வட்டத்துக்கு பரப்பளவு பை ஆர் வர்க்கம், சுற்றளவு அதாவது பரிதியின் நீளம் 2 பை ஆர். அது தெரியும். வேற என்ன உருவம் இருக்கு? மேல உள்ளது கொஞ்சம் அழிக்கிறேன். இணைகரம். சரியா? இணைகரம். இணைகரத்தின் பரப்பளவு எப்படி தரப்படும்? இந்த நீளத்தை பி ஆகவும் இந்த நீளத்தை எச் ஆகவும் போட்டால் இணைகரத்தின் பரப்பளவு அடித்தர செங்குத்துயரத்தால் தரப்படும். பி தர எச். இதுக்கு அரை வராது. முக்கோணிக்கு தான் அரை தர அடித்தர செங்குத்துயரம், இணைகரத்துக்கு அடித்தர செங்குத்துயரம் அவ்வளவுதான். பரப்பளவுக்கு ஸ்பெஷலாக ஒரு கோவை கிடையாது. எல்லாத்தையும் கூட்டி விட உங்களுக்கு வந்து நிற்கும் சுற்றளவுக்கு. சரிதானே? அடுத்தது சரிவகம். சரிவகம் எப்படி இருக்கும்? ரெண்டு சமாந்தரமான பக்கங்கள் இருக்கும், மற்ற ரெண்டு பக்கங்கள் சரிந்து காணப்படும். சரியா? கட்டாயம் என்னது? ரெண்டு சமாந்தரமான பக்கங்கள் இருக்கணும், அதான் சரிவகம். இதுல இந்த நீளத்தை நான் ஏன்னு சொல்றேன், இந்த நீளத்தை பின்னு சொல்றேன். நம்மளுக்கு சமாந்தரமான பக்கங்களோட நீளம் தான் தேவைப்படும். சரியா? இது ஏ, இது பி. இவங்க ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட செங்குத்து உயரம் ஹெச் அப்படின்னு போடுவோம். அப்ப இவருக்கு பரப்பளவு எழுதலாம். அரை தர சமாந்தர பக்கங்களின் கூட்டுத்தொகை ஏ சக பி தர செங்குத்து உயரம் ஹெச். இதுதான் சரிவகத்தின் பரப்பளவாக இருக்கும். சரியா? அப்ப இந்த தொடர்புகள் எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம், இணைகரம், சரிவகம். இது மட்டும் பரப்பளவுகள் சுற்றளவுகள் தெரிஞ்சிருக்க நல்லது. இதுக்கும் சுற்றளவுக்கு ஸ்பெஷலாக போய் எழுத முடியாது, சுற்றி உள்ள நீளங்களை கூட்டி விட வரும். ஓகேயா? அப்போ இதை நீங்க ஒரு சாராம்சமா எழுதி வைங்க. உங்க குப்பிலையோ இல்லாட்டி கொப்பியின் முன் பக்கத்துலையோ இங்கே எழுதி வைங்க. நீங்க கேள்விகள் செய்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதை பார்த்து பார்த்து செய்யுங்க. சரியா? கேள்வி ஒருக்கா வாசிச்சு பார்ப்போம். உருவில் காட்டப்பட்டுள்ள ABCD எனும் இணைகர வடிவ நிலப்பரப்பில் ஒரு வட்ட நீர்த்தடாகம் அமைக்கப்பட உள்ளது. பையங்கிறது 22 கீழ் 7 என கொள்ளலாம். இந்த இணைகர வடிவத்தில் இருக்கிறது ஒரு நிலப்பரப்பு. சரியா? அது வந்து நீளமும் எனது செங்குத்து உயரமும் தந்திருக்காங்க. அதுக்கு நடுவுல ஒரு நீர் தடாகம் அமைக்க போறாங்கன்னா அது வட்டமா. அவர்கிட்ட ஆறு எதுவுமே தந்தில்லை, இது வரைக்கும் பேசல, பார்ப்போம். இணைகர வடிவ நிலப்பரப்பின் பரப்பளவை காண்க. லேசு தெரியும் தானே? இணைகரத்தின் பரப்பளவு என்னது? அடித்தர செங்குத்து உயரம். அடி தர செங்குத்து உயரம். சரியா? செங்குத்து உயரம். அப்ப அடி எவ்வளவு இங்கே? 28, செங்குத்து உயரம் 21. ரெண்டுமே மீட்டர்ல போட்டுருங்க. 28 மீட்டரையும் 21 மீட்டரையும் பெருக்க உங்களுக்கு எவ்வளவு விட வரும்? 588 மீட்டர் வர்க்கம்னு வரும். சரியா? அப்ப 588ங்கிற விடைக்கும் மார்க்ஸ் கிடைக்கும். எம் வர்க்கம்னு போடுறீங்களே அலகு, அதுக்கும் மார்க்ஸ் கிடைக்கும். நீங்க எல்லாம் பெருக்கி எடுத்து எல்லாம் சரியா செஞ்சு 588 மட்டும் போட்டா ஒரு மார்க்ஸ் இருக்காது. எல்லாம் தெரியும், ஆனா இது போடாதனால மார்க்ஸ் எல்லாம் போயிடும். அதனால அலகுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. முதலாவது கேள்விக்கு இது விடை. அடுத்தது, நீர் தடாகத்தின் விட்டம் இணைகரத்தின் நீளத்தினது அரைவாசி. ஓகே, இப்பதான் வட்டத்தை பத்தி பேசுறாங்க. இந்த வட்டத்தின் விட்டம் இணைகரத்தின் நீளத்தின் அரைவாசி. இதுதான் நீளம், இதுதான் நீளம். இவர்கிட்ட அரைவாசின்னு சொன்னா விட்டம் நம்மளுக்கு 14 மீட்டர். தடாகம் அமைக்கப்பட்ட பின் எஞ்சியுள்ள பகுதியின் பரப்பளவை காண்க. சரி, தடாகம் அமைத்து விட்டார்களாம். அமைச்சதுக்கு பிறகு எஞ்சியுள்ள பரப்புண்ட பரப்பளவை காண்றதான் கேள்வி. அப்ப எஞ்சியுள்ள பரப்புன்னு சொல்றது இது, இந்த தடாகம் தவிர்ந்த சுத்தி இருக்க பகுதியின் பரப்பளவு தான் கேட்கிறாங்க. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? இந்த இணைகரத்தின் பரப்பை கண்டு அதுல இருந்து இந்த வட்டத்தின் பரப்பை கழிச்சு விட்டமாக இருந்தால் எஞ்சியுள்ள பகுதியின் பரப்பு வரும். ஆனா ஆல்ரெடி இணைகரத்தின் பரப்பு நம்ம கண்டு வச்சிருக்கோம், அதனால ஈஸி. என்ன செய்யலாம்? வட்டத்தின் பரப்பை காணும், அல்லது தடாகத்தின் பரப்பனும் போடலாம். சரியா? வட்ட பரப்பு எவ்வளவு? பை ஆர் வர்க்கம். பைக்கு பதிலாக 22 கீழ் 7 தந்திருக்காங்க. ஆர் எவ்வளவு? விட்டம் தான் 14. அப்ப 6 7 ஆறு, அப்போ 7 வர்க்கங்கிறது 7 தர 7ன்னு போடலாம். இப்போ சுருக்கு ஈஸி, 7ஐயும் 7ஐயும் வெட்டி விட 154 மீட்டர் வர்க்கம்னு வரும். இதுதான் வட்டத்தின் பரப்பு. ஆனா இதுவா கேள்வி? இது கிடையாது. நம்மளுக்கு கேள்வி எஞ்சி உள்ள பரப்பு. அப்ப அதை நம்ம கண்டு கொடுக்கணும். அப்ப எஞ்சி உள்ள பரப்பு சொன்னோம். மொத்த பரப்பு 588 மீட்டர் வர்க்கம். அதுல இருந்து வட்டத்தின் பரப்பு 154 மீட்டர் வர்க்கம். இதை கழித்து விட உங்களுக்கு எவ்வளவு வரும்? 434 மீட்டர் வர்க்கம்னு வரும். இதுதான் என்னவாக இருக்கும்? வட்ட தடாகத்தை அமைத்த பின்னர் எஞ்சியுள்ள நிலப்பரப்பாக இருக்கும். அதான் கேள்வி. 434 மீட்டர் வர்க்கம் விட. அடுத்தது, வட்ட நீர் தடாகத்தை சுற்றி 2 மீட்டர் சம இடைவெளிகளில் மின்குமிழ்கள் இடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. எனில் தேவைப்படும் மின்குமிழ்களின் எண்ணிக்கையை காண்க. சரி, நம்ம கொஞ்சம் பேசுவோம். இப்ப இந்த வட்ட நீர் தடாகத்தை சுத்தி தான் நம்மளுக்கு லைட் போட போறோம். சரியா? அதுவும் 2 மீட்டருக்கு ஒருக்கா தான் லைட் போட போறோம். அப்போ முதல்ல இந்த வட்டத்துல சுத்தி எவ்வளவு நீளம் இருக்குங்கிறத காணணும் இல்லையா? அதை கண்டாதான் 2 மீட்டர்ல எத்தனை லைட் போடலாங்கிறத காணணும். அப்ப அதை முதல்ல ஒருக்கா காணணும். மூணாவது கேள்வி, வட்டத்தின் சுற்றளவு அல்லது தடாகத்தின் சுற்றளவு அது எவ்வளவு? இது ஒரு வட்டம், ஆகவே 2 pi r 2 மடங்கு 22 கீழ் 7 தர 6 தெரியும் தானே, 7 விட்டத்தை போட்டு வைக்கிறது 14 சரிதானே? 6 7, அப்ப 44 மீட்டர்னு வரும். இந்த 44 மீட்டர்ல தான் சுத்தி நம்ம லைட் போட போறோம். அதுவும் 2 மீட்டருக்கு ஒருக்கா போடணும். சரியா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த 44 மீட்டர் ஒரு நேரான கோடாக இருந்திருந்தா 2 மீட்டருக்கு ஒருக்கா நீங்க லைட் போட போறீங்களா இருந்தா இந்த 44 மீட்டரை 2 மீட்டருக்கு ஒருக்கா பிரிங்க, இப்படியே போகும் இல்லையா? இப்படியே கொஞ்சம் தூரத்துக்கு போகும். சரியா? இப்படி வரப்போகுது. இப்போ 2 மீட்டருக்கு ஒருக்கா பிரிச்சு ஒவ்வொரு லைட் போட போறீங்க. இப்படி போடுறீங்க. இதுல எத்தனை துண்டு இருக்கும்? ரெண்டால பிரிச்சதால ரெண்டு ரெண்டா பிரிச்சதால 22 துண்டுகள் இருக்கும். சரி, 22 துண்டுகள் இருக்கும். 22 லைட்டை மட்டுமே போட்ட என்ன சிக்கல்னு சொன்னா, இந்த நேரான கம்பியில அல்லது இந்த நேரான ஒரு கோட்டில லைட் போடும்போது இந்த இடம் எம்டியா இருக்கும் இல்லையா? அப்ப 2 மீட்டருக்கு ஒருக்கா லைட் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இடத்துல லைட்டை காணோம். அப்ப அந்த பக்கம் ஒரு லைட்டை போடணும். அப்ப அதையும் போட்டால் நம்ம இந்த 44 ரெண்டா பிரிச்சு தானே 22 எடுத்தோம், அதோட ஒண்ணு கூடும். அப்ப மொத்தமா 23 மின்குமிழ்கள் தேவைப்படும். ஆனா இது ஒரு நேரான கோட்டில் லைட் போடப்படாது. இங்க என்ன நடக்குது? ஒரு வட்டத்துல லைட் போடப்படும். அப்ப ஒரு வட்டத்துல லைட் போடும்போது என்ன பிரச்சனை வரும்னா, இங்க இருக்க இந்த மின்குமிழோடைய சுத்துறீங்கன்னு வைங்களேன், இதை அப்படியே சுத்தி கட்டுறீங்கன்னு வைங்களேன், ஒரு கயிறு மாதிரி யோசனை, அப்படியே சுத்தி கட்டுறீங்கன்னு வைங்களேன், என்ன நடக்கும்? இதுதான் ஆரம்பம் இருக்கும். எல்லா இடத்துலயும் லைட் இருக்கும். சரி, எல்லா இடத்துலயும் லைட் இருக்கும். ஆனா ஆரம்பத்துல உள்ள லைட், இறுதியில உள்ள லைட், இவங்க ரெண்டு பேருமே இந்த இடத்துல இருக்கும். அப்ப இங்கே மட்டும் 2 லைட் வந்துடும். அப்படி ஒரு தரவுமே இல்லை, 2 மீட்டருக்கு ஒரு லைட் இருக்கு, அவ்வளவு. அப்போ ஒரு வட்டத்தை சுத்தி லைட் போடும்போது இந்த ஒண்ணு கூட்டணுமா? கூட்ட தேவை.
22 பிரிச்சு ஒவ்வொரு கார்னர்லையுமே ஒவ்வொரு லைட்டை போட்டு விட்டீங்களாக இருந்தாலும் சரி. அப்போ ஒரு வட்ட நீர் தடாகத்தை சுற்றி நீங்க லைட் போட போறீங்கன்னு சொன்னா சரியா? இப்போ இது தடாகத்தை சுற்றளவு 44 மீட்டர்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கீங்க. அப்ப அடுத்த வசனமா எழுதுவீங்க என்னன்னு, தேவையான மின்குமிழ்கள் 44 ரெண்டாவது பிரிச்சு விட்டா போதும். 44 மீட்டர், 2 மீட்டருக்கு ஒருக்கா லைட் போட போறீங்க. அப்ப 44 இங்க ரெண்டாவது பிரிச்சு விட 22 மின்குமிழ்கள் தேவைப்படும். சரியா? இந்த ஒண்ணு எப்ப கூட்டுவோம், நேர்கோட்டில் இருந்தா தான். அப்பதான் முன்னுக்கும் கடைசிலையும் லைட் வரும். இல்லாட்டி ஒரு பக்கம் மட்டும்தான் லைட் இருக்கும். அப்ப இங்க அந்த ஒன்றை கூட்ட மாட்டோம். என்ன காரணம்னு விளங்குதானே? சரி, அப்ப தெளிவா விளங்கி எழுதுவீங்க. இதுக்கு விட 22 மின்குமிழ்.